இங்கு இருக்கின்ற உளவுத்துறை அதிகாரி மூலியமா தூது சொல்லி அனுப்புகிறோம். ஏன் இந்த சமுதாயம் தமிழ்நாட்டில் பிறக்கவில்லையா? இல்லது மனங்கவர் கல்வி வாக்குகள் வேண்டும் என்று குக்கர் கூட்டம் சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் சமுதாயத்துடைய குரல்களை என்றைக்காவது ஓய்த்ததுண்டா? நாங்கள் தூத்துக்குடியில நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களை கேட்கின்றோம். பெண்களுக்கு சம உரிமை வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று முழக்கமிடுகிறீர்களே, இப்படிப்பட்ட பெண்ணுக்கு ஏதாவது குரல் கொடுத்துண்டா கனிமொழி அவர்களே? நான் கேட்கின்றேன் உங்களை. தமிழகத்திலே வாழுகிற 70 லட்சம் விசுவர மக்களின் சார்பாக கேட்கின்றோம். மாற்று சமூகங்களுக்கெல்லாம் ஏறுகிற ஏணிகளாகத்தான் நாங்கள் இருந்திருக்கிறோம். ஆயுதம் செய்த கைக்கும் ஆயுதத்தை கையில் எடுக்க தெரியும் என்பதை ஆணித்தரமாக தூத்துக்குடி மண்ணில் நாங்கள் முழக்கமிடுகிறோம். மட்டங்களையால் காப்பாற்றி அழகு பார்த்த சமுதாயம், மன்னவனுக்கு உயிர் கொடுத்த சமுதாயம் என் கம்மாளர் சமுதாயம். அப்படிப்பட்ட சமுதாயத்தை ஒரு பள்ளி மாணவியை கொடூரமான முறையில் மார்பகத்தை அறுத்தெடுத்ததற்கு இது என்ன நியாயம்? நான் கேட்கிறேன், என்ன நியாயம்? அந்த கயவனுக்கு நிபந்தனை இல்லாத ஒரு ஜாமீன். அந்த கயவனுக்கு காவல்துறை அதிகாரிகள் அவனுக்கு குற்றப்பத்திரிகை விரைவில் தாக்கல் செய்து கடும் தண்டனை வழங்க வேண்டும். அதே போல தமிழகத்திலே ஆட்சி செய்கிற தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் தமிழகத்திலே வாழ்கிற 70 லட்சம் விசுவர மக்களின் சார்பாக கோரிக்கையாக முன்வைக்கின்றோம். அந்த குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும். ஒரு வாழ்வாதாரமாக ஒரு தச்சு தொழில் செய்யக்கூடிய ஒரு மரத்தொழிலாளி, ஒரு மலை வேலை செய்யக்கூடிய ஒரு குடும்பம், இன்னும் வாழக்கூடிய வயதுகள் அந்த பிள்ளைக்கு எத்தனை வயதுகள் இருக்கிற? 16 வயதில் கொடூரமான முறையில் 33 இடங்களில் குத்திருக்கின்றான் ஒரு கயவன், ஒரு கொடூரன். அதற்கு கொண்டபாளையம், சோளிங்கர் தாலுகா கொண்டபாளையம் காவல் நிலையத்திலே ஒரு ஒண்ணுக்கும் இல்லாத ஒரு அந்த எஃப்ஐஆர் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு எஃப்ஐஆர் கேட்ட மனநலம் பாதிக்கப்பட்டவனா. என்ன சார் கொடுமை, என்ன கொடுமை? நான் உளவுத்துறை அதிகாரி மூலியமான தூது சொல்லி அனுப்புகிறோம். இதே ஒரு விஸ்வகர்ம சமுதாயம் இல்லாம ஒரு தேவேந்திர சமுதாயம் இருந்துகிட்டா, ஒரு தேவர் சமுதாயம் இருந்துகிட்டா, ஒரு செட்டியார் இருந்துகிட்டா, ஒரு கவுண்டரா இருந்துகிட்டா, ஒரு நாடாரா இருக்கட்டும், இந்நேரம் என்ன நடந்திருக்கும்? என்ன நடக்கும்? அராஜகம் நடக்கும். வீதிக்கு வருவார்கள், பசை எரிப்பார்கள், ரோட்டை நொறுக்குவார்கள். ஆனால் கம்மாளர் இப்படி கிடையாது. கம்மாளருக்கு நீதி வேண்டும். இதான் எங்க குறிக்கோள். தமிழகத்திலே முதல்வருக்கு மீண்டும் வற்புறுத்தி சொல்லுவோம். இந்த நேற்று சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் நடைபெற்றது. அனைத்து அரசியல் கட்சிகளும் மூலை முடுக்குகளில் அனைத்து அரசியல் கட்சியும் இல்லத்திற்கு போறான், தேடி போறான், ஓடுறான், நன்கொடை கொடுக்கிறான், நிதி உதவி கொடுக்கிறான். இது என்ன சார் அவலம்? ஏன் இந்த விஸ்வகர்மா சமுதாயத்தில் நாங்கள் பிறந்த ஒரு குற்றமா? இல்லை நான் ஓட்டு போடலையா? இல்லை அண்ணா திமுக ஓட்டு போடலையா? திமுக ஓட்டு ஆட்சி மாறி மாறி நாங்கள் ஓட்டு போடலையா? என்ன நியாயம் எங்களுக்கு புரியலையே.
அதனால தான் இங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களுக்கு சொல்வோம், மீண்டும் சொல்வோம், உரக்க சொல்வோம், பெண்கள் உரிமையை பாதுகாப்போம் என்று சொல்கிறீர்களே கனிமொழி அவர்களே, எங்கள் விஸ்வகர்ம சமுதாயத்தை மாணவியின் தங்கச்சி ஜனனி படுகொலைக்கு ஒரு நீதி வேண்டும். இதற்கு நீங்கள் அரசின் கவனத்திற்கு உளவுத்துறை உடனடியாக கொண்டு போக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான கருத்து. அந்த சுப்பிரமணி என்ப கயவனுக்கு, கொடூரனுக்கு, அவனுக்கு தண்டனை, நிச்சய தண்டனை, ஜாமீனில் வெளிவரக்கூடாத பரிசீலனை செய்து மீண்டும் அந்த எஃப்ஐஆரை திருத்தி அமைக்கப்பட்டு, குற்றப்பத்திரிகை திருத்தி அமைக்கப்பட்டு அவனுக்கு தண்டனை வழங்கினால்தான் நாங்கள் எங்கள் போராட்டம் நிற்கும். இல்லை வீதிக்கு வரணும், வீதிக்கு நாங்கள் வர்றோம், போராட தயாரா இருக்கோம். வீதிக்கு வர்றதுக்கு நாங்களும் தயாரா இருக்கோம், நாங்களும் போராட தயாரா இருக்கோம். இந்த சமுதாயம் நாங்கள் 5 தொழில்களாக இன்றைக்கு சமுதாயம் தமிழ்நாட்டிலே 70 லட்சம் மக்கள் தொகையை கொண்டு நாங்கள் இருக்கிறோம். நீங்க ஒரு மரத்தை தான் எல்லாரும் பார்ப்பாங்க, கல்ல கல்லாத்தான் பார்ப்பீங்க, தங்கத்தை தங்கத்தான் பார்ப்பாங்க. ஆனா அழகுற பொருளாக நாங்கள் மாற்று சமூகத்திற்கும் மாற்றாரத்திற்கும் மன்னர்களுக்கும் போர்க்கருவிகளாக அனைத்து உலோக பொருளை உருவாக்கி கொடுத்தவன் இந்த கம்மாளன் தான். இதே சிவகங்கை சீமையிலே சின்ன மருது பெரிய மருது ஆண்டு வந்த அந்த மன்னனுக்கு உயிரை கொடுத்தவன் என் கம்மாளர் குப்பமுத்தாச்சாரி. அதே போல விருதுநகரிலே இரட்டையர்கள் ட்வின்ஸ் என்று சொல்லக்கூடிய விருதுநகர் இரட்டையர் சுதந்திர போராட்ட வீரத்தியாகி முத்துசாமி ஆச்சாரி என் குலத்தினுடைய தாத்தா கம்மாளன். அதே போல நாடகத்துறையில் நடிப்பு துறையில் சிறந்து விளங்கிய புரட்சி தலைவருக்கு.